You can now make online payments to Central Environment Authority via GovPay.
எங்களுக்கு இவர்கள் முன்வைக்கப்பட்ட விமர்சனம் எல்போர்ட் அரசாங்கம். ஆகவே நாங்கள் எல்போர்ட்டாக இருந்தாலும் இந்த முதலாவது வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டின் போதிலே நாங்கள் 1.2 ட்ரில்லியன் தொகையினை திரைசேரியின் கையிருப்பிலே நாங்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றோம். ஆகவே அனைத்து செலவுகளையும் கட்டுப்படுத்தி அதனூடாக இந்த நாட்டின் வரி பணத்தை சேமித்து மக்களிடையே கொண்டு சேர்க்கின்ற ஒரு அரசாங்கமாக இன்றைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைந்திருக்கின்றது. எங்களது அரசாங்கம் சிறப்பாக வெளிவிவகார கொள்கையோடும் பயணித்துக் கொண்டிருப்பதை இதன் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கின்றது. எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்னும் அரசாங்கம் 50% கூட எட்டவில்லை என்று கூறிக்கொண்டிருந்தாலும், ஆனால் எங்களது செயற்திட்டங்கள் மிக குறை காலத்துக்குள்ளே அதற்குள்ளே நாங்கள் நிறைவு செய்திருக்கின்றோம்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක කාලයක් පමණයි ඔබතුමාට තිබෙන්නේ.
அதே போன்று இந்த 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டிலும் கூட எங்களது மிகவும் தேவையாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிகவும் அவசியமான நீர்ப்பாசன திட்டமான கித்துள் உருகத்தை இணைக்கின்ற முந்தனையாறு திட்டத்துக்கு கூட எங்களது முதல்கட்ட ஆய்வுப் பணியினை மேற்கொள்வதற்காக ஜனாதிபதி அவர்கள் 50 மில்லியன் ரூபாயினை ஒதுக்கியிருப்பதை நாங்கள் விசேடமாக தெரிவித்துக் கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதனை போன்று பொண்டுகள் சேனை கிரான் பாலத்துக்காகவும் கூட அந்த ஆய்வுப் பணியை மேற்கொள்வதற்காக 500 மில்லியன் ரூபாயினையும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட விடயத்தை நாங்கள் இந்நேரம் ஞாபகமூட்ட விரும்புகின்றேன். எங்களது இந்த யானை மனித மோதல் இடம்பெற்றுக் கொண்டு இருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்துக்காக கூட அண்மையில் கிரான் பிரதேசம், அதனை போன்று நேற்றைய தினம் கூட எங்களது பிரதேச மக்கள் கிரான் ஈரளக்குள பிரதேச மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த யானை மனித மோதலை தடுப்பதற்காக அவதானத்தை செலுத்துமாறு அதற்கு கூட 10 மில்லியன் ரூபாய்களை நாங்கள் ஒதுக்கீடு செய்திருக்கிறோம் என்ற விடயத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று இந்த மாதம்
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதத்திலே யுத்தத்தால் இழந்த தரப்பினர்களை ஞாபகமூட்டுகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது, இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. இதிலே தாண்டியடி துயிலும் இல்லத்தினை விடுவிப்பதற்காக அரசாங்கத்திடம் நாங்கள் கோரிக்கை முன்வைத்திருக்கோம். வெகு விரைவில் இந்த தாண்டியடி துயிலும் இல்லத்தை விடுவிப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்க முடியும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.